உங்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன். திரையில் பாருங்கள். நம்பர் ஒன், மோசேயின் சந்ததி. அவர்கள் யாத்திராகம புஸ்தகம் பதினான்காம் அதிகாரம் பத்தாம் வசனம், யாத்திராகமம் பதினாலு பத்து பத்து நான் திரையில் சொல்லுகிறேன். அதாவது அடிமைத்தனத்திலே வாழ்ந்தார்கள். They are slave mentally. அடிமைத்தனத்திலே வாழ்ந்தார்கள். யாத்திராகமம் பதினாலு பத்து அந்த வார்த்தை இப்படி சொல்லுகிறது, அவர்கள் பயந்தார்கள். எகிப்தியர் தங்களுக்கு பின்னே வருவதைக் கண்டு மிகவும் பயந்தார். Mentally affected. அது மட்டுமல்ல, அடுத்தபடியாக அந்த வசனம் சொல்லுகிறது பதினாலு பதினொன்னு, அவர்கள் மோசேயை நோக்கி, எகிப்திலே பிரேத குழிகள் இல்லை என்றா எங்களை வனாந்திரத்திலே சாகும்படிக்கு எங்களை கொண்டு வந்தீர். நீர் எங்களை எகிப்திலிருந்து புறப்பட பண்ணினதனால் எங்களுக்கு இப்படி செய்தது என்ன? அடுத்த வார்த்தை பனி பதினாலு பன்னெண்டு, they were slave mentally, physically. அவர் சொல்லப்பட்ட வார்த்தை, நாங்கள் எகிப்தில் இருக்கும்போது நாங்கள் எகிப்திற்கு வேலை செய்ய எங்களை சும்மா விட்டுவிடும் என்று சொன்னோம் அல்லவா? எகிப்தியருக்கு வேலை செய்யும்படி அடிமைத்தனம். நாங்கள் வனாந்திரத்தில் சாகுவதை பார்க்கிலும் எகிப்தியருக்கு வேலை செய்கிறது எங்களுக்கு நலமாயிருக்குமே. அப்படியானால் மோசேயின் காலத்தில் வாழ்ந்தவர்கள் அடிமைத்தனத்திலே வாழ்ந்தார்கள். அது சொல்லப்பட்டிருக்கிற அடிமைத்தனத்திலே. ஆனால் யோசுவாவின் காலத்திலே வாழ்ந்தவர்கள் அன்பானவர்களே அடிமைத்தனத்திலிருந்து விடுவிக்கப்பட்டார்கள். அந்த வார்த்தை சொல்லப்பட்டது யோசுவாவின் காலத்திலே. வஸ்திரம் நான் படிக்கிறேன் கேளுங்கள். பதினாலு ஏழு, பதினாலு ஏழு, நாங்கள் போய் சுற்றி பார்த்து சோதித்த தேசம் மகா நல்ல தேசம். எண்ணாகமம் பதினாலு ஆறு, யோசுவாவின் காலம். அதாவது அவர்கள் அந்த வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது, அது நல்ல தேசம். பதினாலு ஏழு, அடிமைத்தனம் அல்ல, விடுதலை. அடுத்த அடுத்த பதினாலு எட்டு எண்ணாகமம், தேவன் பாலும் தேனும் ஒரு தேசத்தை நமக்கு கொடுப்பார். அது மட்டுமல்ல, பதினாலு ரொம்ப முக்கியம். அவர் சொல்ல சொல்ல வந்த வார்த்தை, நாம் அதாவது கர்த்தர் நம்மோடு இருக்கிறார், நாம் பயப்பட வேண்டியதில்லை. கவனிச்சு பார்த்தீங்களா? மோசேயின் காலத்தில் வாழ்ந்தவர்கள் பயந்தார்கள். அந்த வார்த்தையை நான் சொன்னேன். அவர்கள் பயந்தார்கள். அவருடைய வார்த்தை எல்லாமே எதிர்மறையான வார்த்தை. நாங்கள் வேலை செய்வது, நாங்கள் எகிப்தில் வேலை செய்திருக்கலாமே, அங்கே இருந்திருக்கலாமே, வனாந்திரத்துல செத்து இருக்கலாமே, எல்லாமே நெகட்டிவ். ஆனால் யோசுவாவின் காலத்தில் எல்லாமே பாசிட்டிவ். என் அன்பு தேவ பிள்ளையே, அதுதான் உங்களுடைய ஊழியம். திரும்ப திரும்ப சொல்லுகிறேன், யோசுவாவின் காலத்தில் பதினாலு ஏழு, பதினாலு ஏழு, நாங்கள் போய் சுற்றி பார்த்த தேசம் மகா நல்ல தேசம். இன்றைக்கு அந்த வாய்ப்பு மோசேக்கு இல்லை. ஆரம்ப